கோபாலபுரத்துக்கு கொடி பிடிக்கிற கொத்தடிமையா நீங்க?
இதோ உங்களுக்காக.
கொலை குற்றங்கள் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த குற்றத்துக்கு நடவடிக்கை எடுக்காங்கிறது தான் இது. தமிழ்நாட்டில் எந்த குற்றங்கள் நடந்தாலும் நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆனா இந்த வீடியோவுக்கும் முட்டு கொடுக்குற முரட்டு ஊப்பிக்கா இருக்க தான் செய்வாங்க. கமாண்ட்ல வந்து கதறுவாங்க, உத்தரப்பிரதேசத்துல இந்த மாதிரி நடக்கலையா, உளுந்தூர்பேட்டையில இந்த மாதிரி நடக்கலையா அப்படின்னு.
திருந்திங்கடா கண்ணு, திருந்திங்கடா.
ஒரு டேட்டா கொலை குற்றத்துல ஈடுபட்டதுல நூறு சதவீதத்துல பத்து சதவீதம் பேருக்கு கூட முறையா தண்டனை கிடைக்கல. உதாரணத்துக்கு சொல்றேனே, மயிலை சிவகுமார் அப்படின்னு ஒரு ரவுடி, சென்னையில மிகப்பெரிய ரவுடி. அந்த ஆளு ஒரே நாள்ல பட்ட பகல்ல ரெண்டு கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போனாரு. வெளியே ஜாமீன்லேயே வந்துட்டாரு. அவர் எப்படி கொல்லப்பட்டார்னா, தன்னோட ஆப்பனண்ட் வந்து அவரை கொன்னுட்டாங்க. அப்புறம் திருச்சி ஜெகன் அப்படின்னு ஒரு ரவுடி, கொம்பன் ஜெகன் அப்படின்னு கூப்பிடுவாங்க. அவர் நாலஞ்சு கொலை வழக்குல சம்மந்தப்பட்டாரு, ஜாமீன்ல வெளியே வந்துட்டாரு. மறுபடியும் ஒரு குற்ற செயல் செய்யும் போது போலீஸ் அவரை கைது பண்ணுது. இதுக்கு மேல அவனை ஜெயிலில் போட்டா மறுபடியும் ஜாமீன்ல வெளியே வந்து தப்பு செய்யதையும் செய்வான் அப்படின்னு சொல்லி என்கவுண்டரை போட்டாங்க. இதுக்கெல்லாம் ஒரு வெடி மேல வரிச்சூர் செல்வம் அப்படின்னு ஒரு ரவுடி, மதுரையை சேர்ந்தவர். அவர் ஜாமீன்ல வெளியே வந்துட்டு எல்லா சேனலுக்கும் பேட்டி கொடுக்குறாரு, நான் முததே தாதா, இப்பெல்லாம் தாத்தா அப்படின்னு. தமிழ்நாட்டிலே நம்பர் ஒன் ரவுடி ராக்கெட் ராஜா அப்படின்றவர், அவர் பல கொலைகள் பண்ணியிருக்காரு. அவர் ஜாமீன்ல வெளியே வந்து பணக்காடு அப்படின்னு ஒரு கட்சியே ஆரம்பிச்சிட்டாரு. இந்த அளவுக்கு தான் அவங்க கொடுக்குற தண்டனையே இருக்கு. ஒரு கொலை பண்றேன் ஒருத்தன், பண்ணிட்டு ஜெயிலில் போய் இருக்கியான் கொஞ்ச நாள். அது எதுக்குன்னு தெரியுமா? ஆப்னட் திரும்பி நம்மளை கொன்றக்கூடாது அப்படின்னு ஜெயிலில் போய் ரெஸ்ட் எடுத்துட்டு ஜாமீன்ல வெளியே வந்து மறுபடியும் ப்ரெஸ்ஸாக கொலை பண்றான்.